அனுமனின் திறமையையும் அவரது ராமபக்தியையும் உணர்ந்திருந்த சீதாதேவி ஹனுமனுக்கு சிறப்பான ஒளி சிந்தும் முத்து மாலை ஒன்றை பரிசாக கொடுத்தார். அதனை ஆனந்தத்துடன் வாங்கி கொண்டார் ஹனுமன். பின்னர் அனைவரும் பார்க்கும்படி அந்த முத்துமாலையிலிருந்து ஒவ்வொரு முத்தாக கடித்து உடைக்கத் தொடங்கினார். அது அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. சீதாதேவியே ஒரு கணம் அனுமனின் செய்கையை கண்டு திகைத்துதான் போனார். ஹனுமனுக்கு பித்து பிடித்து விட்டது என்று கூறி அனைவரும் பேசத் தொடங்கிவிட்டனர். ஆனால் அவர் ஏன் அப்படி செய்தார் என்பது ஸ்ரீராமருக்கு தெரியாதா என்ன? அவருக்கு மட்டும் தெரிந்தது அனைவருக்கும் தெரிய வேண்டாமா? அதனால் அனுமனை ஏறிட்டு ஏன் இப்படி செய்தாய் என்று கேள்வி எழுப்பினார் ராமர். அதற்கு அனுமன், பிரபு, உங்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்துள்ள சீதாதேவி கொடுத்த முத்து மாலையில் உங்கள் இருவரின் உருவமும் இருக்கும் என்று எண்ணித்தான் அந்த முத்துக்களை உடைத்து பார்த்தேன். ஆனால் ஒன்றில் கூட உங்களின் திருவுருவம் இல்லை. அது இல்லாத எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை என்று கூறினார். இதனை கேட்டதும் அங்கிருந்தவர்கள், இவன் முத்துமாலையை மாசுபடுத்தியதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் விதமாக இப்படி கூறுகிறான், நன்றாக நடிக்கிறான் என்று ஆளுக்கு ஒரு விதமாக பேசத் தொடங்கினர். இதனை கேட்டதும் ராமர், அப்படியானால் நீ எப்போதும் என்னையே நினைத்து கொண்டிருப்பதாக கூறுகிறாய், உனக்குள் நான் இருப்பதை அனைவருக்கும் காட்ட முடியுமா என்று கேள்வி எழுப்பினார். ஹனுமன் வசமாக மாட்டிக்கொண்டதாக அனைவரும் நினைத்தார்கள். ஆனால் ஹனுமன் அனைவரும் திகைத்து போகும் செயலை அங்கு செய்தார். தன் நெஞ்சை பிளந்து காட்டினார். அதில் அந்த ராமர் தனது உள்ளம் கவர்ந்த சீதாதேவியுடன் சீதாராமராக அமர்ந்திருந்தார். ராமரின் மீது அனுமன் வைத்திருந்த அன்பை அங்கிருந்த அனைவரும் உணர்ந்து கொண்டனர்.